வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த தேர்தல் நேரங்களில் எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்காலத்திற்காக இது ஒரு சீரியஸான பதிவு. என்னென்றால், நான் அண்மைய தினம் வந்து நேற்றைய தினம் மே தின கூட்டத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் உரையாற்றிய ஒரு விடயம் ஒன்றை நான் இந்த என்னுடைய, என்ன சொல்வது, ஒரு முக்கியமான ஒரு நண்பர் ஒருவர் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். வைத்திய கலாநிதி அர்ச்சுனா அவர்கள் என்று சொல்லி, பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சில செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதை சற்று ஆழமாக பாருங்கள் என்று சொல்லி ஒரு நண்பர் ஒருவர், ஒரு வைத்தியர், ஒரு கன்சல்டன்ட் கூட எனக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைத்திருந்தார். மச்சான், இது ஒரு கணிப்பார், சரியான முக்கியமான விஷயம், you need to think about it என்று. அப்போது நான் சொன்னேன், சரி, நான் அதை பார்த்து அது சம்பந்தமான தெளிவான ஒரு வீடியோ ஒன்றை விடுகிறேன் என்று. அதிலே அவருடைய பேச்சிலே முழு விடயங்களையும் நான் இதிலே போடாமல் ஒரு சில விடயங்களை மாத்திரம், அதிலே அவர் முக்கியமான ஒரு சில விடயங்களை மாத்திரம் இவற்றிலே நான் நினைக்கிறேன். அது நீங்கள் என்னென்று பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய கொள்கைகளோடு இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எத்தனை, தேசிய கொள்கைகள் தவிர்த்து அபிவிருத்தி அரசாங்கம் ஒட்டுக்குழு என்று சொல்லுவோமே, ஒட்டுக்குழுக்களாக, அரசாங்கத்தின் ஒட்டுக்குழுக்களாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை என்பது சம்பந்தமாகவும், நமது தேசியத்துக்குரிய தெளிவான பதிலொன்றை நாங்கள் சொல்லாவிட விட்டால், அதாவது வந்து அவருடைய கருத்துக்களில் மிக முக்கியமான கருத்து என்னென்றால், அண்ணா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், நான் உரிமையோடு சொல்கிறேன், அவர் என்ன சொல்கிறார் என்றால், இப்போது இருக்கிற நிலைமையில தமிழரசு கட்சிகளினுடைய தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேர். ஸோ இவர்கள் தமிழரசு கட்சி இதுவரை தமிழ் தேசியம் தானே கதைத்து வந்திருக்கிறது. ஆகவே தமிழ் தேசியத்தின் பால் நிற்கின்ற என்று சொல்லிக் கொள்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா உட்பட, சிவனேசன் ஐயா உட்பட, ஸ்ரீநாத் உட்பட அவர்கள் எல்லாருமா சேர்த்து மொத்தம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சி என்று கூட சொல்லிக் கொள்கிறார்கள். சரி, அவர்கள் ஒன்றாக நிற்கிறார்கள் என்ற விடயம் ஒன்றை இவர்கள் சொல்றார்கள், எட்டு பேர். ஆகவே இப்போது பிரச்சனை என்னவென்றால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், நான் ஷோட்டா கஜேந்திரகுமார் அண்ணாண்டே சொல்லுகிறேன், ஒரு விடயத்தை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். இந்த எட்டு பேரையும் எந்த கட்சியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழரசு கட்சி. ஸோ இந்த தமிழரசு உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு கட்சி ஒன்றின் தலைவர். ஆகவே உங்களுக்கு ஒரு கட்சியின் தலைவர் எடுக்கின்ற முடிவுகள், கட்சியின் செயலாளர் எடுக்கிற முடிவுகள், கட்சியின் ஒருமித்த கோட்பாடுகள் சம்பந்தமாக நான் உங்களுக்கு விளங்கப்படுத்த தேவையில்லை. ஸோ இந்த எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்ற கட்சி எது என்று கேட்டால் தமிழரசு கட்சி. அதனுடைய தலைவர் யார் என்று கேட்டால் CVK Sivagnanam.
சரி, நான் அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா என்று கேட்டால் இல்லை. CVK Sivagnanam என்று சொல்லப்படுகிற எங்களுடைய வயது முதிர்ந்த தாத்தா அவர்கள் தான் ஒரு காலத்தில் வந்து எங்களுடைய வடக்கு மாகாண சபையை நீர்த்து போக செய்து எங்களுடைய அவருக்கு என்ன பேர், பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நீதிபதி என்ன பேர், உச்ச நீதிமன்ற நீதிபதி CV Vigneswaran அவர்களை பதவியிலிருந்து இறக்கியது வந்து எங்களுடைய CVK Sivagnanam அவைத்தலைவராக இருந்து கொண்டு பதவியிலிருந்து இறக்கியவர் யார் என்று கேட்டால் எங்களுடைய CVK Sivagnanam அவர்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தான் இந்த மான் கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழ் மக்கள் கூட்டணி நினைக்கிறேன், எனக்கு அது பேர் தெரியாது, சாரி மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த மான் கட்சி வந்து எங்களுடைய மணிவண்ணன் அண்ணா அவர்கள் முதல் இருந்தது எந்த கட்சியில் என்று கேட்டால் உங்களுக்கு தெரியும், சைக்கிள் கட்சியில. சைக்கிள் கட்சியில் இருந்தவர் மான் கட்சியில வந்து விக்னேஸ்வரன் ஐயாவோட போய் இணைஞ்சு கொண்டது உரிய முக்கியமான காரணம் CV Vigneswaran அவர்களை இவர்களே கூட்டி கொண்டு வந்து பாராளுமன்ற கதிரையிலையும் இருத்த போய் மாகாண சபை கதிரையிலையும் இருத்தி அதன் பிறகு அந்த மனுஷனை வந்து இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னால் அவமதிச்சு அனுப்பியிருக்கிறார்கள். அவர் தானாக போய் தனி தனி கட்சி அமைத்து அவர் தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் வென்றிருந்த காலம் உண்டு. யாரு? ஆனால் அவர் இதுவரை காலமும் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்துக்காக என்ன செய்தார் என்று முதுகெலும்போடு என்ன செய்தார் என்று கேட்டால் செய்யல உண்டும். இவன் மணிவண்ணன் என்ன செய்தார் என்று கேட்டால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்றிரண்டு சில குளங்களை புனரமைத்ததை தவிர டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கட்சிகளோட சேர்ந்து நின்று மாநகர சபையை நடத்தியதை தவிர மணிவண்ணனாவினுடைய அரசியல்ல மணிவண்ணா என்ன செய்திருக்கிறார் என்று கேட்டால் கேள்விக்குறி. ஆனால் எனக்கு மணிவண்ணன் அண்ணாவில் எந்த கசப்பும் இல்லை. ஏனென்றால் ஒரு சில விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களிடமிருந்து உடைந்து போனவர் தான் இந்த மணிவண்ணன் அண்ணா. அவர் யாருன்னா எந்த சீனியர் மணிகண்ண பட் பண்ணு என்றால் சயின்ஸ் பாடமும் கட்டடிச்சு ஓடி போய் பாத்ரூமுக்குள்ளால நின்று அடிக்கிறத பார்த்த வரலாறுகளும் உண்டு. ஒரு திறமையான மனுஷன். என்னென்றால் சில விடயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், சில விடயங்களை ஏற்றுக்கொள்ளாம நேரடியாக மோதணும். அதுக்கு உமாகரன் ராசையாவாக இருந்தாலும் சரி, மணிவண்ணனாக இருந்த அண்ணாவாக இருந்தாலும் சரி, தாங்கள் தங்களுடைய அந்த இருக்கிற ஸ்டேஜில் இருந்து கீழே வருவார்களா இருந்தால் நான் அண்ணா தம்பி என்று அவர்களோட கதைப்பதற்கும் அவர்களோட சேர்ந்து, அது தவிர ஒரு சில ப்ரொஃபசர்ஸ் மாதிரி இருக்கணும். உங்களுக்கு தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் வழக்குகளில் எனக்கு எதிராக இருக்கிறபடியா கதைக்க நான் விரும்பவில்லை. அவர்களோட ஒன்றாக சேர்ந்து நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், டாக்டர், வைத்தியர் அப்படி என்ற எல்லாவற்றையுமே கீழே இறக்கி ஒரு தமிழ் மக்களுக்காக அண்ணாக்கள் என்று சொல்லி இவரோட கதைக்கிறதுக்கு நான் எப்பவுமே தயாராக தான் இருக்கிறேன். அது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம், அல்லது வந்து கஜேந்திரனை பற்றி நான் இந்த வசனங்களை சொல்ல விரும்பவில்லை. எனக்கு அவரை பற்றி ஒரு தனி கசப்பு இருக்கிறது. இந்த வைத்தியரை சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அனுப்பினால் நல்லம் தானே என்று சொன்ன ஒரு அறிவு கூடியவர். ஆகவே அந்த விடயத்துல எனக்கு கஜேந்திரனை பற்றி எனக்கு விருப்பம் இல்லை கதைக்கிறதுக்கு. ஆனா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு சட்டத்தரணி, படித்த மனிதர், ஜிஜி பொன்னம்பலத்தின் மகன். அதே நேரத்தில் எங்களுடைய மணிவண்ணன் அண்ணாவா இருக்கட்டும், அல்லது மணிவண்ணன் அண்ணா அடிக்கிற உமாகரன் ராசையாவா இருக்கட்டும், அல்லது வந்து CV Vigneswaran ஐயாவாகவே இருக்கட்டும், இவர்கள் மக்கள் வந்து வெறுப்போடு இருக்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால் இவர்கள் மக்களுக்காக ஒன்றும் செய்யவில்லை என்று. அந்த குறைகளை இவர்கள் நிவர்த்தி செய்வதாக இருந்தால் இனி வர்ற காலங்களில் வந்து தங்களுடைய நடவடிக்கைகள் எவ்வளவு நல்ல விடயங்களா இருக்கின்றதை ப்ரூவ் பண்ண வேண்டிய தேவை ஒன்று இருக்கும். நேரடியாகவே பதில் சொல்லுகிறேன். இதனால எந்த லாபங்களையும் எந்த நட்டங்களையும் எதிர்பார்த்து கொண்டு நான் கதைக்கல. ஸோ மணிவண்ணனா முதல் இடைக்குள்ள ஒரு சாடமாடையாக ஒரு பச்சை கொடி ஒன்றை ஒரு சில யூடியூப்களில் காட்டியிருந்தவர் அர்ச்சுனாவோட கதைக்கிறதுக்கு தயாருண்டு. ஆனால் நான் அதை அப்போது எப்ப பார்த்தேன், எப்படி பார்த்தேன் என்று சொன்னால் எனக்கு ஒரு பயம் ஒன்று இருந்தது. ஓப்பனாகவே சொல்லுகிறேன், மக்கள் என்னையும் நிராகரித்து விடுவார்களா, இவர்களோட கூட்டு சென்றார் மணிவண்ணன் மாதிரி தான் இவனும், கள்ள உறுதி மணிவண்ணன் என்றெல்லாம் ஒரு சில முகப்புத்தகங்கள்ல வந்து விமர்சிக்கிறதை நான் பார்த்திருக்கேன். அதை யார் விமர்சிக்கிறேன்னு சொன்னால் இந்த சைக்கிள் கட்சியிலிருந்து இவரோட பிடிக்காம போனார்களும், டக்ளஸ் கட்சியிலிருந்து இவரோட விமர்சிக்கிறார்களும். ஒரு அரசியல் மேடைகள்ல விமர்சிக்கிறன்றது நியாயமா நேரடியாக விமர்சிக்கிறன்றது வேற, சும்மா தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து மணிவண்ணா பற்றி விமர்சிக்கிறவர், அவர் கல்யாணம் கட்டையில அப்படி இப்படி என்று கள்ள போஸ்டுகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. அவருடைய நின்றாக்கள் அவற்றை முக புத்தகங்கள்லேயே தங்கள் முக புத்தகங்களில் வச்சுக்கொண்டு அவரே தான் வீடியோ போட்டுக்கிறார், இப்படிலாம் எழுதி கொண்டிருக்காங்க, தான் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு சொல்லி. இப்ப நான் எடுக்கிற மாதிரி ஏன் அவர் தன் அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணி கொண்டு இவற்றை ரிப்போர்ட் பண்ணிடலான்னு கூட சில நேரத்தில் யோசிச்சிருக்கிறேன். உமாகரன் ராசையாவோடு எனக்கு தனிப்பட்ட கோபம் என்றால் ஐயோ அவனை நான் நேர கண்டது கூட இல்லை. உமாகரன் ராசையாவை நேர காண இல்லை, CV Vigneswaran ஐயாவை நேரடியாக கண்டதில்லை. விடயத்துக்கு வருவோம். என்னென்றால் இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நான் நிற்காத இடங்கள்ல வாக்குகளை போடுங்கள், அவருடைய சைக்கிள் கட்சிக்கு வந்து பருத்தித்துறை, பூநகரி, மாந்தை கிழக்கு, துணுக்காய், மண்முனை எருவிற்பற்று தவிர்ந்த இடங்கள்ல வாக்குகளை போடுங்கள் என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். என்றால் ஒரு மாற்றீடு இருக்கணும். இப்போ நான் இல்லை என்று சொன்னால் நான் இன்றைய கிளாஸுக்கு வர மாட்டேன், நான் ஒரு டீச்சராக இருந்தால் நான் இல்லைன்னு சொன்னால் யாருண்டே பார்க்குறேன், நான் டாக்டர்னா எனக்காக கவர் அப் டியூட்டி செய்கிறது யார், அதுக்காக என்னை பிரதியீடு செய்யலுமாட்ட நான் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தான், ஆயிரம் மணிவண்ணா மணிவண்ணன் அவர்கள் தான். ஸோ இந்த சுமந்திரன் ஐயா வந்து ஒரு நக்கல் கதை உண்டு. தனக்கு கிடைச்சது 10,000 வாக்குகள் என்றதை சுமந்திரன் ஐயாக்கு யாராவது பக்கத்தில் இருக்கிறார்கள் அடிக்கடி சொல்லிக் கொள்ளுவோம். ஏனென்றால் தனக்கு கிடைச்ச 10,000 வாக்குகள் என்றதை கூட மறந்து எங்களுடைய சுமந்திரன் ஐயா அடிக்கடி சொல்லிக் கொள்கிற விடயம் என்ன? உதிரி கட்சிகள், உதிரி கட்சிகள். அதுல அவர் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லை, தேசிய பட்டியலில் வருவார் என்றால இந்த சந்தேகம் இல்லை. பானா சத்தியலிங்கம் வந்து இப்ப திடீரென்று வெளிநாட்டுக்கு போய் அங்கே அவர்கள் நோய் நிலைமை காரணமாக தொடர்ந்து வாழ்கின்ற சந்தர்ப்பத்தில் மாகாண சபை தேர்தலில் சுமந்திரன் ஐயா கட்சி எடுக்கிற முடிவு தானே. சோ சுமந்திரன் ஐயா தமிழரசு கட்சிக்கு வந்து பானா சத்தியலிங்கத்தை வெளியேற்றது நடக்கிறது நடக்கிறது தான், அதை யாருமே மாற்ற போறதில்லை. அதே நேரம் இதுதான் அரசியல். இந்த அரசியலை சொல்ல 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 சொல்லுதான் உங்களுக்கு ஓப்பனாகவே உடைக்கிறேன் நான். ஸோ ஓப்பனாக கதைப்போம்னு சொல்லுவாங்க. ஸோ சுமந்திரன் ஐயா வெளியால போகிறார் என்றால் சரிதானே, அங்க சாரி அப்ப கட்சிகளை வாராருன்னு சொன்னால் இந்த 8 பேருடைய தலைவர் யாருன்னு சொன்னா சுமந்திரன். ஸோ சுமந்திரன் ஐயா வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்காலம் முக்கியம், தமிழ் மக்களுடைய தமிழ் தேசியம் முக்கியம் என்று சொல்லி முடிவுகளை எடுப்பார் என்று கேட்டா இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் எப்ப எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒரு பட்ட டபுள் கேம் ஒன்று அடிக்கிறதுக்கு அந்த ஆளை மட்டும்தான் இயலும். சிங்க குட்டி அந்த ஆளால மட்டும்தான் ஒரு அப்படியான ஒரு ஊத்த டபுள் கேம் ஒன்று அடிக்கலும். எப்படி என்றா ஷோர்ட்டா விளங்கப்படுத்துறேன். கஜேந்திரன் அண்ணாக்குரிய பதில் தான், ஆனால் இது நான் ஷோர்ட்டாக விளங்கப்படுத்துறேன். அல்லது வேறொரு சந்தர்ப்பத்தில் நான் கதைக்கிறேன், அல்லது இதுலேயே கதைப்போம். சரி, என்னண்டா இப்ப எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான வாக்குகள் போக போறது ஒன்றில் நான் கேட்கின்ற பிரதேச சபைகள்ல என்னுடையது என்று நான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். மக்கள் தான் பதில் சொல்லுவோம். ஊசி கட்சிக்கு மக்கள் போடுவார்கள். துணுக்காய், மாந்தை கிழக்கு, பருத்தித்துறை, மண்முனை எருவில் பற்று, பூநகரி மக்கள் போடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று எனக்கு இருக்கிறது. அது இல்லாத இடங்கள்ல நான் எதிர்பார்க்கிறேன் இந்த முறை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சிக்கு பெருமளவான வாக்குகள் வரும் என்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் இல்லாத இடங்கள்ல பிரதியீடாக. ஸோ இப்போ சுமந்திரன் ஐயா பொறுத்த வரைக்கும் எப்படி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறலாம்? இவரோடு தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சியை சார்ந்த ஒருவர். ஸோ தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சியை சார்ந்த ஒருவர் எப்படியும் அரசாங்கத்தை விமர்சிக்கத்தான் வேணும். ஸோ அரசாங்கத்தை குத்தி குத்தி விமர்சிக்கிறார். 7 மண்டா யாழ்ப்பாணம் வந்து பாருன்றார், 7 மண்டால் உன்னால செய்ய முடிஞ்ச செய்து பாருன்றார், அனுர ஒரு கெட்ட முகமூடி என்றார். அப்படி அனுரவை திட்டாத இடங்களை திட்டி மக்களை முட்டாளாக்க பார்க்கிறார். அந்த மக்களை முட்டாளாக்க பார்க்கிறார் என்ற விடயத்தை வந்து மக்கள் விளங்குறது விளங்காது மக்களை பொறுத்தது. ஆனா நான் தெளிவா சொல்றேன். எப்படி என்றா அவருக்கு தெரியும், தன்னை பிடிக்காதவங்க எல்லாரும் ஓடி போய் ஒரு பயம் ஊசிக்கு போட்டுருவாங்களோ சைக்கிளுக்கு போட்டுருவாங்களோன்ற பயம் ஒன்று இருக்கு. ஆகவே இதுல ஒரு கெட்டவன் யாரை சித்தரிக்க வேணும்? ஊசியை சித்தரிச்சா ஊசிக்கு விழுந்துடும், தன்னை பிடிக்காதவன் முழு பேருக்கு. சைக்கிளை சித்தரிச்சா சைக்கிளுக்கு விழுந்துடும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். யாரை இப்ப சித்தரிக்கணும்? என்பிபிக்கு போட்டு கிளிக்கணும். அப்போது தன்னை பிடிக்க இப்ப யாழ்ப்பாணத்துல 10,000 ஜனத்துக்கு தான் 6 லட்சம் ஜனத்துல 10,000 ஜனம் தான் சுமந்திரனுக்கு மறந்து போய் வாக்கு போட்டிருக்கு. போன முறை நம்பர் தெரியாம வாக்கு போட்டிருக்கு. ஸோ இந்த 6 லட்சத்தி சொல்ற 6,30,000 மணி வைப்பமன் 6 லட்சம் 5,90,000 சனம் முழுக்க தான் பேசினா யாருக்கு வாக்க ஓடி போய் போடுமண்டி இவர் நினைக்கிறாரா, என்பிபிக்கு ஓடி போய் போடுமன்னு நினைக்கிறார். அது அவர்கள் அடிச்ச டீல். மிச்சம் தான் சொல்ற கதையில நம்பி ஏமாந்து கொஞ்சம் போடுறது இருக்குதானே, அது ஓடி வந்து தமிழரசு கட்சிக்கு போடுமென்று பாக்குறார். சரிதானே? இதுதான் சுமந்திரன் ஐயாவினுடைய இந்த தந்திரம். இதுல இவர் யார் ரெண்டு பேரையும் விமர்சிக்க விரும்பல என்றால், சாணக்கியன் யாழ்ப்பாணம் வந்தவர் பாருங்க, சாவச்சேரியில வந்து என்ன விமர்சிக்கல என்றால் தெரியும், எனக்கு அடிச்சா சனம் முழுக்க எனக்கு ஓட் போடுமெண்டு, அல்லது சைக்கிளுக்கு சாவச்சேரியில ஓட் போடுமெண்டு இவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆகவே இவர் என்ன செய்யறாருண்டா, சுமந்திரன் ஐயா என்ன செய்யறாருண்டா, திட்டமிட்ட ரீதியில சைக்கிளுக்கு வாக்கு போடக்கூடாது, ஊசிக்கு வாக்கு போடக்கூடாதுன்னு சொன்னா 5,90,000 ஜனம் ஓடி போய் யாருக்கு வாக்கு போட்டுரும்? சைக்கிளுக்கும் ஊசிக்கும் வாக்கு போட்டுரும். ஆகவே என்பிபிக்கு அடிக்கிறார். என்பிபி கள்ளர்கள், இவங்கள் வந்து முட்டாள்கள், பைத்தியங்கள், இவங்களை இல்லாம பண்ண கொண்டு அடிக்கல. சனம் சுமந்திரன் சொல்லி எதிராத்தானே போடணும் இப்ப. ஆகவே ஓடி போய் என்பிபிக்கு போடும் போடும் இவர் நினைக்கிறார். அதே நேரம் ஒரு கொஞ்சம் பேர் இவற்றை கதையில ஏமாந்தது என்ன செய்யும்? ஓடி போய் சுமந்திரன் சைக்கிள் என்ன கட்சி செயலாளர் என்றாலும் அங்க நிக்கிறபடியல் பாவம் தானே என்று போட்டு கொஞ்சம் என்ன செய்ய போகுது, ஓடி போய் தமிழரசு கட்சிக்கு போக போகுது. ஆகவே இப்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ரெண்டு பெரிய சக்தியும் வந்து என்பிபியும் வீடும் தான் என்று காட்டுறது தான் இவர் ட்ரை பண்றார். இங்கதான் தமிழன் படித்தவன்ன்றதை காட்டணும். எங்கேண்டா நாங்க என்பிபிக்கு போட்டா முடிவுகளை யார் எடுக்க போறன்னு சொன்னா, ஏழாளில யாழ்ப்பாணம் இருக்குன்னு சொன்ன ஒருத்தர் அல்ல முடிவுகள் எடுக்க போறார். அவர் ஒரு டம்மி பீஸ் ஆகுதான், அவரை யாருமே கணக்கெடுக்க போறதும் இல்லை. அனுர சொல்லுவார், சாவகச்சேரி பிரதேச சபையில இதை செய்யாத அதை செய்யாத, அதுதான் நடக்கும். அனுரகுமார சாநாயக்க அவனுடைய ஓர்டர் அங்கிருந்து கடிதம் பெறும், காட்டியும் இருக்கிறாங்க எனக்கு என்பிபியில் இருக்கிறாங்க, அங்கிருந்து கடிதம் பெறும். அடுத்த விஷயம், நீங்க என்னதை கதைக்கணுமன்ற சம்பந்தமாக உங்களுக்கு கடிதம் வரும். அந்த கடிதத்துல உள்ள விடயங்கள் மட்டும்தான் நீங்கள் கதைக்கலாம். அதை தவிர்த்து வேறு எந்த விடயங்களையும் நீங்கள் என்ன செய்யலாது, கதைக்க இயலாது. பிரச்சனை விளங்கிச்சா உங்களுக்கு? சரி, பிரச்சனை வழங்கிட்டு சரி. இரண்டாவதாக பார்ப்போம். இரண்டாவது எதை பார்க்கணும் நாங்கள்? தமிழ் எங்களுடைய ஐடெக் இலங்கை தமிழரசு கட்சியில ஸ்ரீதரன் ஐயாவுக்கு தானே போன முறை வாக்குகள் விழுந்தது கூட. சோ இந்த முறை ஸ்ரீதரன் ஐயாவை இவர்கள் என்ன செய்ய போறாருன்னு சொன்னால், சுமந்திரன் உள்ளுக்குள்ள வரைகளை, எதுக்குள்ள வரைகள, எங்களுடைய பாராளுமன்றத்துக்குள்ள தேசிய பட்டியல்கள் வரைகள ஸ்ரீதரன் ஐயாவை கட்சி 8 பாராளுமன்ற உறுப்பினர் சேர்ந்து முடிவெடுக்க போயினோம். ஸ்ரீதரன் ஐயாவை வந்து உறுப்பினர் பதவியிலிருந்து விலக்குறோம், அதாவது எம்பி பதவியிலிருந்து விலக்கி மாகாண சபைக்கு போங்கன்னு சொல்ல போறேன். இப்ப ஸ்ரீதரன் ஐயாவுக்கு வந்து ஒரு நப்பாசை இருக்கு என்னண்டா, ரைட், சிஎம்மா வந்துடலாம் தானே.
சீஃப் மினிஸ்டரா வந்துடலாம் தானே என்ற ஒரு நம்பிக்கையில ஸ்ரீதரன் என்ன செய்ய போறார், அங்கே இருந்து நாங்க போறார். ஆனா நாங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செழியன் ஐயாவை நாங்கள் இறக்குவோம். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் காலில் பிடிச்சி செருப்பை தூக்கி இந்த தலையில வச்சு கொண்டாடினாலும் இழுத்து கொண்டு வந்து நான் என்னுடைய கட்சியில தலைவராக்கி நான் அவரை வைப்பேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ ஸ்ரீதரன் ஐயாவா அல்லது வந்து எங்களுடைய நீதிபதி இளஞ்செழியனான்றதை நீங்கள் இளஞ்செழியன் ஐயாவான்றதை தமிழ் மக்கள் தீர்மானிப்பினம். சிம்பிளாவே உங்களுக்கு தெரியும். வேற என்ன விட எப்படி வரப்போகுதுன்றால் அப்படித்தான் வரப்போகுது. இப்ப எல்லாரும் குத்தி முறியினம் ஓடி போய் நீதிபதி இளஞ்செழியன் ஐயாவோட கதைக்கிறதுக்கு, ஐயா ஒன்றில் நீங்கள் வராதெங்கோ, அல்லது வாரதா இருந்தால் தமிழ் அரசு கட்சிக்கோ அல்லது சைக்கிள் கட்சிக்கோ வாங்கோன்ற மாதிரி தான் போய் அணுக போயினேன். நான் என்ன, நான் தான் ஓப்பனாக கதைக்கிறேன். நானே ஐயா என்ன மன்னிச்சு கொள்வோம், நான் ஓப்பனாக கதைக்கிறேன். நான் ஒரு தடவை கோல் எடுத்தேன், அவருடைய செயலாளர் தான் அந்த கோலை ஆன்சர் பண்ணினார். அதுக்கு பிறகு நான் கோல் எடுக்கல. அது நான் பாராளுமன்றத்தில் சேரை பற்றி கதைக்கிறதுக்காக ரெண்டு விடயங்கள் ஒரு அனுமதியை கேட்டுட்டு கதைப்பமா என்பதற்காக தான் ஒருக்கா கோல் எடுத்தேன். அது பிறகு நான் கோல் எடுக்கல. நான் இப்ப என்ன செய்வேன், நேரங்காலங்கள் கணிந்து வரைக்கும் நான் இப்போ ஓப்பனாகவே சொல்லி போட்டேன் தானே, என்னுடைய கட்சியில வந்து மாகாண சபை முதலமைச்சராக எங்களுடைய இளஞ்செழியன் ஐயாவை தான் நிறுத்தணும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது எந்த ஒரு தமிழன் மாட்டேன்னு சொல்ல போறான், எந்த ஒரு சிங்களவன் மாட்டேன்னு சொல்ல போறான், யார் அவரை எதிர்க்க போறார்கள்? யாருமே எதிர்க்க போறதில்லை. அவரால் குட்டு வண்டி கூ வண்டி நாலு பேர் அந்த கூட்டு இதுக்குள்ள போனாக்களை தவிர, கோர்ட்ஸுகளால சிறைகளை போனாக்களை தவிர மிச்சம் உலக தமிழினமே எங்களுடைய இது வந்து நான் ஒளிச்சு மலைச்சு மறைச்சு செய்திருக்கோம்னு கணவர் சொல்லிக்கணும் இல்லை. நான் தான் வெளிப்படையானவன். நான் நேரடியாகவே என்னுடைய இளஞ்செழியன் ஐயாவை போய் காலில் பிடிச்சு அந்தாண்ட செருப்பை தூக்கி என்னுடைய தலையில் வச்சு கொண்டு இழுத்து கொண்டு வந்து நானே என்னுடைய காரை நானே டிரைவ் பண்ணி கொண்டு வந்து நானே சாருக்காக சகல வேலைகளையும் செய்து எல்லாம் செய்வேன். ஏன் எனக்கு அந்த டாக்டர், எனக்கு அந்த எம்பி என்கிற எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு ஆள் வந்து என்னுடைய இனத்தை காப்பாற்ற மாட்டார்களான்ற ஒரே ஒரு ஆசை மட்டும்தான். அரசியலும் ஒரு நேர்மையான அரசியலாக போகாதா என்ற ஒரே ஒரு ஆசை தான், வேற எந்த ஆசையும் இல்லை. ஸோ எங்களுடைய இவருடைய கதைக்கு வருவோம். யாருடைய கதைக்கு? எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கதைக்கு வருவோம். இப்ப இவர் சொல்றார், அந்த 8 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வைத்திருக்கிற தமிழரசு கட்சியை வந்து நாங்கள் செல்வம் அடைக்கலநாதனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அர்ச்சுனாவும் சேர்ந்தால் 11 ஆகினால் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் 11 ஆகின்ற சந்தர்ப்பத்தில், தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் 11 ஆகிற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய அரசியல் அமைப்பை வந்து யார் எதுவுமே செய்யலாது, அனுர தனக்கு விரும்பினபடி மாற்றிக்கொள்ளலா என்ற ஒரு செய்தியை வந்து சர்வதேசத்துக்கு கொடுப்போம் என்று சொல்லி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணா கஜேந்திரகுமார் அவர்கள் கேட்கிறார். நியாயமான கோரிக்கை. அதில் அவர் சொல்கின்ற விடயம், அர்ச்சுனா வந்து விடயங்களை மாற்றக்கூடாது, தையிட்டி விகாரை தொடர்பாக அர்ச்சுனா பிழையான விடயங்களை கதைக்க கூடாது, ரெண்டாவது அவருடைய நிலைப்பாட்டை மாற்றணும், மற்றது மதங்கள் சம்பந்தமாகவும் பெண்கள் சம்பந்தமாகவும் அவருடைய நிலைப்பாட்டை மாற்றணும். இந்த நாளுக்கும் பதில் சொல்கிறேன், நான் தெளிவான பதில் சொல்றேன். தையிட்டி விகாரை தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோட சேர்ந்து இயங்குவதற்கு நான் தயார், எந்த பிரச்சனையும் இல்லை. அதை சட்ட ரீதியாக அணுகுவதற்கு நான் முயன்ற வரைக்கும் என்னுடைய விருப்பம், நான் விரும்பி என்ன சொல்றேன், சட்ட ரீதியாக அணுகுவோம் என்று. ஆனால் அவர்கள் சொல்கிற காரணம் சட்ட ரீதியாக அணுகினால் இன்னொரு 20 வருடங்கள் செல்லும். உங்களுக்கு தெரியும், வழக்குகள் போட்டால் 20 வருஷம் செல்லும், அதுக்குள்ள யாரும் ஒன்றுமே செய்யலாது. ஆயிரம் குருந்தூர் மலையில விகாரையை கட்ட வேண்டாம் என்று நீதிபதி ஓர்டர் போட்டா பிறகு கூட கட்டினவங்கன்றதை அவர்கள் சொல்ற விஷயத்தை நான் இப்போது ஏற்றுக்கொள்கிறேன், அதை ஆமோதிக்கிறேன். ஆகவே அந்த முதலாவது கோரிக்கை அவர்கள் தையிட்டி விகாரையிலிருந்து நான் இப்போது அந்த பிரச்சனையிலிருந்து பின்வாங்குகிறேன். சரிதானே? நான் அந்த பிரச்சனை அது சம்பந்தமாக விமர்சிக்காம விடுகிறேன். நான் நாளைக்கு போய் இவர்களோட ஒன்றாக நின்று போராட்டம் நடத்தலாமான்றதை பற்றி நான் யோசிக்கிறேன். மக்களுக்காக, மக்களுடைய நன்மைக்காக, எங்களுடைய தமிழ் தேசியத்திற்காக கஜேந்திரகுமார் அவர்களுடைய பொன்னம்பலம் அவர்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணா அவர்களுடைய அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுடைய கோரிக்கை, முதலாவது கோரிக்கை என்ன சொல்கிறார்? தையிட்டி விகாரை தொடர்பாக அவருடைய கருத்தையும் எண்ணங்களையும் மாற்றிக்கொள்ளணும் என்று நான் ஓம் என்று சொல்லிட்டேன். முதலாவது விடயம் ஓம் என்று சொல்லிட்டேன். சரி, நான் இறங்கி போறேன். என்னுடைய தேசத்துக்காகவும் என் இனத்துக்காகவும் என்னுடைய போராட்டத்துல எங்களுக்காக இல்லாமல் போன என்னுடைய தன்னுடைய உடலையும் உயிரையும் ஆகுதியாக்கி மண்ணிலே விதையாகி போனவர்களுக்காக அவருடைய ஒவ்வொரு வீரத்தையும் ஒவ்வொரு நிமிடங்களையும் மனதில் வைத்துக்கொண்டு நான் ஒத்துக்கொள்கிறேன், ஒதுங்கி போகிறேன், அவர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவளிக்கிறேன். ஆம், தையிட்டி போராட்டத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு நான் ஆதரவளிக்கிறேன். ஆகவே இப்போது நான் அவருடைய கோரிக்கையை முதலாவது ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது அவருடைய கோரிக்கை என்னென்றால், இந்த தமிழ் தேசியம் தொடர்பாக மாறி மாறி விடயங்களை கதைக்க கூடாது. நான் என்றையுமே மாறி கதைத்ததில்லை. என்னுடைய முக்கியமான நோக்கம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், சுகாதாரம் சம்பந்தமான விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதால் தானே நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தேன். ஆகவே தமிழ் தேசியம் தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த தமிழ் தேசிய உணர்வுகளுக்கும் தமிழ் தேசிய போராட்டத்துக்கும் இரண்டாவது விடயத்துக்கும் நான் ஆமோதிக்கிறேன். ஆம், ரெடி. இப்போ நீங்க நினைப்பீங்க என்ன இதெல்லாம் வீடியோ போட்டு சொல்லலாம் தானே, அவருக்கு கோல் எடுத்து சொல்லலாம் என்று நான் பாராளுமன்ற அமர்வு வந்து இந்த நாலு விடயம் சொல்லத்தான் போகிறேன். செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் சொல்லத்தான் போகிறேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டு பேருடைய இந்த கோரிக்கை. ஆகவே நான் சொல்லுகிறேன், இப்ப என்ன சொல்லுகிறேன், ஆம் நான் ரெடி, நீங்களும் நான் எந்த கோரிக்கையும் இதுவரைக்கும் உங்களுக்கு வைக்கல தானே. கோரிக்கை வைத்து தான் வெல்ல வேணுமாக இருந்தால் அது ராமநாதன் அர்ச்சுனா அல்ல, நான் வென்று கனகாலம் என்று உங்களுக்கு சொல்லி கனகாலம். ஆகவே எனக்கு அந்த தேவை இல்லை. தெளிவான பதில் நான். ரெண்டாவது, எங்களுடைய தமிழ் தேசியம் சார்பாக உங்களுடைய பார்வையும் என்னுடைய எண்ணமும் ஒன்றாகத்தான் இருந்தது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தும் நீங்கள் அதை விமர்சித்திருக்கிறதால, நான் தமிழ் தேசியத்தின் பாதையில சரியாக நிற்கலை என்றதால, தமிழ் தேசியத்தினுடைய பாதையில உங்களுடைய பாதையில் உங்களுக்கு பின்னால், நீங்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி, உங்களுக்கு பின்னால் தமிழ் தேசிய பார்வையில உங்களுடைய பாதையில பயணிக்கிறதுக்கு நான் ரெடி. சரி, ரெண்டாவது விடயம் நான் சொல்லியிருந்தேன். மூன்றாவது, பெண்கள் தொடர்பாக இவர் வைக்கின்ற கருத்துக்களை, பாராளுமன்றத்தில் வைக்கின்ற கருத்துக்களை வந்து இவர்கள் மாற்றிக்கொள்ளணும் என்று சொல்லியிருக்கிறார். நான் வைத்த கருத்துக்களுக்கு நான் எப்பவுமே பொறுப்பு கூறியிருக்கிறேன். நான் வைக்காத விடயங்களை தான் பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக கதைத்திருக்கிறார். நீங்களும் அதை பார்த்தீர்களா, அன்று கவனித்தீர்களோ எனக்கு தெரியவில்லை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரமான் அண்ணா அவர்களே. ஆனால் பெண்கள் என்ற விடயத்திலையும் நான் நினைக்கிறேன் என்னுடைய வெளிப்பாடும் உங்களுடைய வெளிப்பாடும் ஒன்றுதான். ஆனால் இந்த சமூக வலைத்தள ஊடகங்கள்ல வந்த அந்த விமர்சனங்களையும் எனக்கு அடிக்கப்பட்ட சேறுகளையும் நீங்கள் நம்பிட்டீர்கள் நினைக்கிறேன். ஸோ அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது சம்பந்தமாக வேறு கருத்தில் நான் இல்லை, பெண்கள் பெண்கள் தான். என்னுடைய செயலாளர் கூட ஒரு பெண், உங்களுக்கு நான் அதையும் சொல்லிக்கொண்டு மூன்றாவதையும் ஏற்றுக்கொள்கிறேன். நான்காவது சொல்லுகிறார், மதங்கள் சம்பந்தமாக அவருடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளணும். சரி, நான் இங்கே விவாதத்துக்கு வரவில்லை. என்னுடைய முஸ்லிம் மதம் சம்பந்தமான எந்த பிழையான கருத்துகளும் இல்லை. முஸ்லீம் சகோதரர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், முஸ்லீம் நண்பர்களே இப்போது என்னோட பாதையில் என்று கதைக்கிறார், டாக்டர் பொறுங்க ஒரு செல்ஃபி எடுக்கணும் என்று. ஆனால் நீங்கள் நான் கதைத்தது பிழை என்று ஏற்றுக்கொள்றீர்கள், பிழை என்று சொல்கிறீர்கள், கவலையாக இருக்கிறது. நான் கதைத்தது MMDA act சம்பந்தமாகவும் வரலாற்றிலே முஸ்லிம் சமூகமும் தமிழ் சமூகமும் பிழை விட்டதை பற்றி தான் கதைத்திருக்கிறேன். இனி வார காலத்தில் நான் முஸ்லிம் சமூகத்தோட பிழை விட்டதாகவோ அல்லது முஸ்லிம் சமூக பிழையானவர்களாக நான் கதைத்துக் கொள்ளவில்லை. ஆகவே அந்த நான்கு விடயங்களை நான் ஏகமனதாக உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். சரிதானே? சரி, இப்போது இதோட சேர்த்து ஒரு வேண்டுகோள். எங்களுடைய தவராசா அவர்கள், சட்டத்தரணி தவராசா, சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா ஐயா, அதை விட அந்த பசுமை இயக்கம், அதை தவிர வேறு யார் அங்கே நிற்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இவர் எல்லாருக்கும் ஒரு பொதுவான வேண்டுகோள், சாதாரண ஒரு மனிதனாக உங்களோட சேர்ந்து எலெக்ஷன் தவிர்ந்து, இப்போது எலெக்ஷன்ல உங்களோட கூட்டு சேர்றதால எனக்கு எந்த லாபமும் இல்லை, அதை சரியா விளங்கிக் கொள்ளுங்கள். எலெக்ஷன் தவிர்ந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி, மக்கள் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு பொது டிஸ்கஷன் ஒன்று வாரத்துக்கு ராமநாதன் அர்ச்சுனா தயார். இது வந்து பொதுமக்கள் நினைத்திடக்கூடாது நான் இவர்களோட சேர்ந்து இயங்க போறேன். இனி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அர்ச்சுனாவும் CV தவசாரா என்ன CV K சிவஞானமும் மற்றது சாரி CV K Sivagnanam இல்லை, CV விக்னேஸ்வரனும் மற்ற இவர்களெல்லாம் ஒன்றுதான், அர்ச்சுனா அந்த வேட்டிக்குள்ள போயிட்டாருன்னு நினைக்கக்கூடாது. தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒன்று என்னால் நடக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு பாராளுமன்ற கதுரை என்னுடைய கைகளில் இருக்கிறது. அந்த பலம் தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வந்தால் நல்லது என்று நீங்க நினைத்தால் ஒரு உண்மையான மனத்தோட நான் உங்களோட இருந்து ஒரு சில விடயங்களை கதைத்து தமிழ் தேசிய பாதையில மக்களுடைய எதிர்கால நன்மைக்காக போறதுக்கு தயார். தெளிவான பதில். உங்களுக்கு இந்த பதிலில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் நேரடியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராம்நாத்.